Hi friends, welcome to Suhi's Kitchen. இன்றைக்கி நாம் கேரட் பீன்ஸ் ரெண்டையும் சேர்த்து எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கேரட்டு கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் வேணால் ரெண்டும் சமமாக போட்டுக்கலாம். ரெண்டும் சேர்த்து ஒரு 1/4 கிலோ எடுத்துட்டுருக்கேன். இது ரெண்டு பேருக்கு சாதாரணமாக போதும். இது ரொம்ப சத்தான உணவு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேரட் பீன்ஸ் பொரியலுக்கு முதல்ல 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு போடணும். இதில் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். கடுகு வெடிச்சிருத்து. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்க்கணும். அதிலே ஒரு அரை டீஸ்பூன் உளுந்து சேர்க்கணும். ஒரே ஒரு காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போடணும். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த கேரட் பீன்ஸை இதோட சேர்க்கணும். பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு தண்ணியில் ஊற வச்சு வச்சிருக்கேன் ஒரு 10 நிமிஷம். அதையும் இதோட சேர்க்கணும். கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். இதில் கொஞ்சமாக சேர்த்தா போதும், அப்புறம் தேவையான சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி வச்சு மூடிடணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆயிடுத்து, எடுத்து பார்க்குறேன். இப்போதான் பீன்ஸ் கொஞ்சம் வேகலை, கொஞ்சம் தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடணும். இப்போது பீன்ஸ் எல்லாம் நல்லா வெந்துடுத்து, கேரட்டும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இது நல்லா கலந்து விடணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி. இப்போது கேரட்டு பீன்ஸு இது ரெண்டுத்தையும் சேர்ந்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதோட பச்சை பட்டாணியும் சேர்த்து செய்யலாம். கிடைக்கலன்னா ஃப்ரோசன் பீஸ் கூட சேர்த்து செய்யலாம். இதோட இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்களும் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.